Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புளிச்சக்கீரை கடையில் தாங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக ஒரு வித்தியாசமான முறையில் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனல் பிடிச்சினா மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் போட்டு விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வானலில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக சூடானதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் ஒரு 5-6 சேர்த்து, இப்போ வெங்காயம்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா காரத்துக்கு ஒரு 6-7 பச்சை மிளகாய் சேர்த்துருக்குங்க. பச்சை மிளகாய் இல்லாத பட்சத்தில் நீங்கள் வரமிளகாய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடவே ஒரு 3 தக்காளியும் கட் பண்ணி நம்ம அது கூட சேர்த்துக்கலாங்க. தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாயெல்லாம் எண்ணெயிலேயே நல்லா வேகட்டும். நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். இப்போ இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு வதக்கிறப்போ சட்டுன்னு வதங்கிரும். அதனால் நம்ம உப்பு இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டோம்னா தக்காளியெல்லாம் நல்லாவே வதங்கிரும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா தக்காளி எல்லாம் நல்லாவே வதங்கிரும் பாருங்கள். இப்போ இது கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய் தாங்க சேர்த்த போகிறோம். நீங்கள் கத்திரிக்காய் சேர்த்து செய்கிறப்போ புளிச்சக்கீரையோட டேஸ்ட் வந்து ரொம்பவும் சூப்பராக இருக்குங்க. ஒரு சிலர் வந்து கத்திரிக்காய் இல்லை, நானே வந்து கத்திரிக்காய் இல்லாமல் ஒரு தடவை புளிச்சக்கீரை கடையில் எப்படி செய்யுதுன்னு போட்டிருக்கேன். உங்களுக்கு அந்த மெத்தட் பிடிச்சிருந்தா நீங்கள் அதையும் கூட ட்ரை பண்ணலாங்க. கத்திரிக்காய் சேர்த்தும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க கத்திரிக்காயோடு சேர்த்து செய்கிறப்போ. இப்போ கத்திரிக்காய் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டோம்னா கத்திரிக்காயுமே நல்லா எண்ணெயில் வதங்கி நல்லா வெந்துருங்க. இப்போ பாருங்கள், நல்லா கத்திரிக்காய் எல்லாம் வெந்துருச்சு. இப்போ இது கூட வெந்தயத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு புளிச்சக்கீரையெல்லாம் நல்லா தண்ணியில் ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா அலசிட்டு நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். வெந்தயத்தை வந்து நல்லா வறுத்துட்டு பொடியாக்கிட்டு ஒரு ஸ்பூன் வர அளவுக்கு நம்ம இது சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். புளிச்சக்கீரை வந்து சட்டுன்னு வெந்துருங்க. நல்லா இந்த மாதிரி எடுத்து விட்டிங்கன்னா கீரையே நல்லா தண்ணி விட்டு நல்லா வெந்துடும். இதை நம்ம தனியாக வேக வச்சு போடணுன்ட்டு இல்லைங்க. ஒரு சிலர் வந்து தனியாக வேக வச்சு வடிகட்டிட்டு சேர்த்துவாங்க. நம்ம கீரையோட எல்லா சத்துமே நமக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக கீரையை நல்லாவே நம்ம இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு வேக வச்சுட்டு தாங்க நம்ம இதை நல்லா நம்ம அரைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், பார்க்குறப்ப உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு பக்கமெல்லாம் கீரையெல்லாம் நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் மத்து வச்சுருப்பீங்க இல்லைங்களா, அதை கூட நீங்கள் கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க.
இப்போ பாருங்கள், கீரையெல்லாம் ஓரளவுக்கு நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு ஒரு 2 சுற்று விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள்.
நல்லா சுடு சாதத்தோடு வச்சு சாப்பிட்றப்போ ஒரு டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். எண்ணெய், கடுகு, வரமிளகா, பெருங்காயெல்லாம் போட்டு ஒரு தாளிப்பு கொடுத்தாச்சுங்க கீரைக்கு. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக ஒரு சூப்பரான புளிச்சக்கீரை கடையல் கத்திரிக்காய் சேர்த்து எப்படி செய்யுதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.